விருச்சகம். அப்பா விருச்சகம்னா பயமா இல்லை, தேள் இல்லையா? அப்ப எப்படி இருக்கும் பாருங்க. அடுத்த வேளை உணவு உறுதிப்பட்டவன், அடுத்த வேளை உணவுக்கு உறுதிப்படுத்தப்பட்டவன் இருந்தால்தான் அதுக்கு விரதம். அடுத்த வேளை உணவு உறுதிப்படுத்தப்பட்டவன் இருந்தால்தான், அடுத்த வேளை உணவு உறுதியா இருக்குதுப்பா, அப்ப நம்ம விரதம் இருக்கலாம், ரைட்டா? ஆனா அடுத்த வேலையாவது கிடைக்குமோ என்று இருப்பவனுக்கு பட்டினி. எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. எதுக்கு இந்த விருச்சகத்துக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அப்படிப்பட்ட குணமும் அப்படிப்பட்ட தசா புத்தியும் அப்படிப்பட்ட கிரகங்களும் உங்களை ஆட்டி படைக்கின்றது. எல்லா விருச்சகம் சக்கரவர்த்தி யோகம், ராஜ சக்கரவர்த்தி யோகம், அசிய யோகம் ஒண்ணுமே இல்லைங்க, ஒண்ணுமே இல்லைங்க. சனி பயிற்சி வந்துச்சு, ராகுகேது பயிற்சி வந்துச்சு, குரு பயிற்சி முடியும் போது, குரு பயிற்சி முடியும் போது நீண்ட பயிற்சியாகக்கூடிய 3 கோள்களின் நிலைமை. அது இந்த வருஷம் 2024 ஒரே ஒரு குரு பயிற்சி மட்டும்தான் சொல்றீங்க, நாங்கள் என்ன செய்யறதுன்னு கேட்பீங்க இல்லை? ஆக கண்டிப்பாக விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 6ல குரு, ராசிநாதன் உச்சம். ஏற்கனவே 1க்கு 8க்கு உச்சம்னு நான் சொல்லியிருக்கிறேன். ராசிநாதன் உச்சமாக இருந்தாலும் உங்கள் தசா புத்தியை கணக்கிட்டு கொண்டு கொஞ்சம் மோசம் இல்லைங்க. 45 மார்க் பாஸ் ஆஃப் ஃபெயிலா அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? பாஸ் தானே. 75 மார்க்கை பற்றி நம்ம பேச மாட்டோம். 30 மார்க்கு 25 மார்க்கை பற்றி நம்ம பேச மாட்டோம். இந்த 40, 38, 39, 40 வரும்போது தான் அங்கே சிக்கல் வரும். அந்த ஒரு லக்னத்துக்கு 2 மணி நேரம்னா 2 மணிக்கு பிறந்தா 1:55க்கு பிறக்கிறானா இல்லை 3:55க்கு பிறக்கிறானா, அப்போ என்ன லக்னம்ன்றது மாறுது, அங்கே தான் மாறும். அதுவரை நீங்கள் 2 4 6 8 நீங்கள் கணக்கு பண்ணிட்டு போயிடலாம். லக்கணத்தை 12 2 24 மணி நேரத்தில் நீங்கள் கணக்கு பண்ணிக்கலாம். ஆனால் அந்த ஆரம்பிக்கும் பொழுதும் முடியும் பொழுதும் மிக கவனமாக இருப்பது அவசியம். ஏன் அந்த திசா பத்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது? 6ஆம் இடத்துல குரு உங்களுக்கு என்ன பண்ண போறாரு?
அப்போ கையில் காசு தங்க, நல்ல தசை தான் நடக்குது சாமி, நல்லா இருக்கிறேன், ஆனால் கையில் காசு தான் தங்க மாட்டேங்குது. வில்லங்கம் பிடிச்சவங்க அங்கே இருக்கவங்க எல்லாம் வில்லங்கம் பிடிச்சவங்க. விசாகம் ப்ரெஸ்டீஜ் பார்க்கறதுலேயே இருப்பார். கேட்டை சாரி விசாகம் ப்ரெஸ்டீஜ் மதிப்பு மரியாதை தேடுதல் அதிகம். அடுத்தது அனுசம், அடிக்கடியாக வாங்கிக்கிறேன், கொற்றியாக வாங்கிக்கிறேன், திற்றியாக வாங்கிக்கிறேன், பாராற்றியாக வாங்கிக்கிறேன், சீராற்றியாக வாங்கிக்கிறேன். அவர் அனுசக்காரர். தூண்டி விட்டா அவ்வளோதான், எல்லாம் கொள்ள மாட்டார். சாது மிரண்டால் காடு கொள்ளாது. இந்த விருச்சக ராசியில் அனுச நட்சத்திரக்காரவங்க கம்முன்னு இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, பார்த்தாலே போயிடும். அந்த அனுசத்துக்கு அவ்வளவு மதிப்பு மரியாதை. திருமுக நட்சத்திரம், சனி மகா திசை. என்னைக்குமே ஜோதிடத்துறையில் ஒரு மானிட ஜென்மம் ஒரு ஜனன ஜாதகத்தில் பிறக்கிறது 27 நட்சத்திரத்தில் 9 திசையில் சனி மகா திசையில் பிறக்கிறவங்களுக்கு பாருங்க, லக்கணத்தை மட்டும் கணக்கு பண்ணிக்கோங்க, லக்கணத்தை மட்டும் கணக்கு பண்ணிக்கோங்க. சனி திசையில் பூசம் அனுசம் உத்திரட்டாதியில் பிறக்கிறவங்க பாருங்க, எப்போதுமே மேலே தான் இருப்பாங்க, எப்போதும் மேலே தான் இருப்பாங்க. ஹை சொசைட்டி, ஹை வேல்யூபிள், உயர்ந்த பதவி, ஹியூஜ், அந்த அதில் தான் இருப்பாங்க. அந்த எலிஜிபிலிட்டியில் தான் இருக்கணும், அந்த பெர்ஃபார்மன்ஸ் இருப்பாங்க. ஏன்னா அந்த சனி மகா திசைக்கு அடுத்து வரக்கூடியது எல்லாமே அந்த குழந்தை பருவத்தில் என்ன தேவை, அடுத்த வாலிப பருவத்தில் என்ன தேவை, அடுத்தது திருமணத்திற்கு என்ன தேவை, அடுத்தது குழந்தை பாக்கி என்ன தேவை, திருமணத்திற்கு முன்னாடி படிப்பு முடிஞ்சுன்னு தொழிலுக்கு என்ன தேவை, இந்த திசையெல்லாம் சீனியர் பிரகாரம் நடந்துட்டு வரும். அதனாலதான் சனி மகா திசை எல்லை இல்லாத மகத்துவம் வாய்ந்த திசை. நட்சத்திரமும் பாருங்க, அதுல உள்ளது எல்லாமே சாதாரண நட்சத்திரம். பூசம் அனுசம் உத்திரட்டாதி. பூசம் குரு முருகன், அனுசம் மகாலட்சுமி திருமகள் அம்பாள், உத்திரட்டாதி அம்பாள் சமயபுரத்தாள் ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியிடங்க காத்தாளை அங்கேக்கண் பாசாங்குசமம் சேர்த்தாளை முக்கணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லை. கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ தாயே, கல்லே தான் உன்மனமும் கரையிலையோ. உலகமே ஆடுதாமா உன் சிரிப்பு இல்லை தாயே, உமையவளே எம் தாயே மாரியம்மா. அந்த தாயினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தினன்னைக்கு அவ திருவடியை வணங்குங்க.
ஆக விருச்சக ராசிக்கு 1-5க்கு மேலே சொர்க்கம், 1-5க்கு மேலே குருபலம், 1-5க்கு மேலே மேற்கொண்டு இதுவரையும் இல்லாத குறைகள் நிறைவேற்றப்படும் என்பதில் 99% உண்மை.